அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிஹ்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ கூலு ஷைஇன் யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாகிபுன் முதலரிஉன் மின் ஹதாயா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்ன தர்சி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாம் அலைக்கும் அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித் தருக. 11ஆம் நாள் தராஹ்வீஹ் தொழுவதனால் அவன் மரணமாகும் போது சிறு பிள்ளை மரணமாவது போன்று லேசாக்கப்பட்டு மரணமாவான். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ். ஏற்கப்படும் இரு செயல்கள். ஒவ்வொரு அமலுக்கும் அது அல்லாஹ்விடம் போய் சேருவதற்கும் இடையே ஏதேனும் ஒரு திரை இருக்கிறது. ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவும் ஒரு தந்தை தன் மக்களுக்காக கேட்கின்ற துவாவும் அல்லாஹ்விடம் போய் சேருவதற்கு எந்தவித திரையும் கிடையாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், சுக்ர்.
திரை இருப்பதில்லை என்பதன் கருத்து அவை ஏற்றுக்கொள்ளப்படுவதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது என்பதாகும். மற்ற செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில் பலவிதமான திரைகள் தடைகள் இருக்கின்றன. ஆனால் இவை இரண்டும் நேராக அல்லாவின் சன்னிதானத்தை உடனடியாக சென்றடைந்து விடுகிறது. கொடுங்கோன்மையையும் துவேசமும் நிறைந்த காஃபிரான அரசன் ஒருவன் முஸ்லிம்களுக்கு மிக பெரும் துன்பங்களை தொல்லைகளையும் கொடுத்து வந்தான். தற்செயலாக அவ்வரசனுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடந்த போரில் அவ்வரசன் சிறைபிடிக்கப்பட்டான். அவன் செய்த கொடுமைகளுக்கு பழி வாங்க வேண்டுமென எண்ணி அவனை ஒரு தேக்சாவில் போட்டு மூடி அடுப்பில் வைத்து நெருப்பை மூட்டிவிட்டார்கள். தேக்சாவினுள் இருந்த அரசன் முதலில் தன்னுடைய தெய்வங்களையெல்லாம் கூவி அழைத்து உதவி தேடினான். அவனுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. உடனே அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக மனதில் உறுதி கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கலிமாவை கூற ஆரம்பித்தான். இத்தகைய நேரத்தில் எத்தகைய தூய உள்ளத்துடனும் ஆர்வத்துடனும் கலிமாவை ஓதுவான் என்பது தெளிவான விஷயம். எனவே உடனடியாக அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து உதவி வந்தது. கடுமையான மழை பொழிந்து அடுப்பினுள் உள்ள நெருப்பெல்லாம் அணைந்து தேக்சாவும் குளிர்ந்து விட்டது. பிறகு மிக வேகமாக ஒரு புயல் காற்று வீசியது. அக்காற்றினால் அந்த தேக்சா பறந்து சென்று வெகு தூரத்தில் உள்ள காஃபிர்கள் வாழும் ஒரு ஊரில் போய் விழுந்தது. அப்பொழுதும் அவ்வரசன் தொடர்ந்து கலிமாவை ஓதிக்கொண்டே இருந்தான். அங்குள்ள மனிதர்கள் அந்த தேக்சாவை சுற்றி ஒன்று கூடி நின்று ஆச்சரியமாக பார்த்தனர். அவ்வரசனிடம் அவர்கள் விசாரித்த போது அவன் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை சொல்லி காட்டினான். அதனை கேட்டு அவர்கள் அனைவரும் முஸ்லீமாகிவிட்டனர். இது கலிமாவினால் ஏற்பட்ட மகிமையாகும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்றைய மருத்துவ குறிப்பு. அவரை இலை குடல் வாயு அகற்றும் தன்மை உடையது. அவரை பிஞ்சு தாது வெப்பு அகற்றும். அவரை இலைச்சாறு 10 மில்லி தயிருடன் கலந்து காலையில் கொடுத்து வர கிராணி, மூலக்கடுப்பு, எரிச்சல் ஆகியவை தீரும். வசலாமா அசலாமா.